ராஜா தன்னுடைய அரண்மனை தோட்டத்துல நடைபயிற்சியில இருந்திருக்காரு. அங்க ஒரு சிறுவன் அந்த அரண்மனை தோட்டத்துல இருக்கிற மாமரத்துல மாங்காய் பறிக்கிறதுக்காக ஒரு கல் எடுத்து வீசினான். அந்த கல்லு தவறி நடைபயிற்சியில இருந்த மன்னரோட மண்டையிலேயே படுது. உடனே அரசர் கோவம் வந்து அந்த சிறுவனை அரசவைக்கு இழுத்துட்டு வாங்கன்னு கட்டளையிடுறாரு. படை வீரர்களும் இழுத்துட்டு வந்துடுறாங்க. இப்ப அரசர் அமைச்சர் தான் இவனுக்கு என்ன தண்டனை வழங்கலாம்னு கேக்குறாரு. முதல்ல ஒரு அமைச்சர் இருந்துருச்சு, அரசே இவன் நம்ம அரண்மனை தோட்டத்துல இருக்கிற மாம்பழத்தை திருட முயன்றிருக்கான், அதனால இவனுக்கு 2 ஆண்டுகள் கடும் காவல் தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது ஒரு அமைச்சர் எந்திரிச்சு, அரசே இவன் நம்ம அரண்மனை தோட்டத்துல இருக்கிற மாம்பழத்தை திருட முயன்றிருக்கான், அது மட்டும் இல்லாம உங்களை கொலை செய்ய பார்த்திருக்கான், அதனால இவனுக்கு 14 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை கொடுங்க அப்படின்னு ரெண்டாவது ஒரு அமைச்சர் எந்திரிச்சு சொல்றார். இப்படியே ஒவ்வொருத்தரா தண்டனையை கூட்டிக்கிட்டே போறாங்க. இறுதியா மூத்த அமைச்சர் எந்திரிச்சு, அரசே நீங்க இவனுக்கு தங்க கட்டி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு சொல்றாரு. அரசுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன அமைச்சரை புதற்றுகிறீர்கள், என் மண்டையை பிளந்தவனுக்கு பரிசளிப்பதா அப்படின்னு சத்தமா கேட்டாரு, கோபத்தோட கேட்டாரு. இப்ப அந்த மூத்த அமைச்சர் சொல்றாரு, அரசே ஓரறிவு படைத்த மாமரமே தன் மீது கையெறிந்தவனுக்கு மாம்பழத்தை பரிசாக தருகின்ற பொழுது ஆறறிவு படைத்த அரசர் நீங்கள், உங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு நீங்க தங்க கட்டியை தான் பரிசா தரணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த அரசர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி அமைச்சரே நீங்க சொன்னதுதான் சரி அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனுக்கு பரிசு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு. இப்ப அந்த மூத்த அமைச்சர் சொல்றாரு, ஆமரசே தெரியாமல் செய்த தவறை மன்னிப்பதே பெருந்தன்மை அப்படின்னு சொல்றார். இங்க ஒரு திருக்குறள், இன்னா செய்தாரையோர் அவர் நான நல்லையம் செய்துவிட. நமக்கு யாராவது தெரிஞ்சோ தெரியாமலோ கெட்டது செஞ்சுட்டாங்கன்னா அவங்களையும் நான் மன்னிச்சு அவங்களுக்கும் நல்லது செஞ்சோம்னா அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற தண்டனைன்னு திருவள்ளுவர் தாத்தா சொல்றார். நன்றி, வணக்கம்.